jananayagan திரைப்படத்தினுடைய நாயகன் ஜனங்களின் நாயகனாக மாறுகின்ற இந்த காலகட்டத்தில் விஜய் சார் அவர்களுடைய மகன் ஜெய்சன் விஜய் அவர்கள் அற்புதமாக ஒரு படத்தை இயக்கி தன்னை நிரூபணம் செய்திருக்கின்றார். மிகப்பெரிய ஸ்டார் விஜய் சார் அவர்களுடைய மகன் என்பதால் ஜெய்சன் விஜய் அவர்கள் ஒரு கதையின் நாயகனாக, ஹீரோவாக சுலபமாக திரையுலகில் தடம் பதித்திருக்கலாம், கால் ஊன்றி இருக்கலாம். ஆனால் தன்னை வேறு விதமாக நிரூபிக்க அவர் இயக்குனர் அவதாரத்தை எடுத்து அந்த முதல் படத்தை முடித்திருக்கின்றார் வெகு சிறப்பாக. திரு ஜெய்சன் விஜய் அவர்கள் தனது அப்பாவாகிய மரியாதைக்குரிய விஜய் சார் அவர்களை வைத்து நாயகனாக்கி படம் எடுத்திருந்தால் அதற்கு நிச்சயம் ஷியோர் ஹிட் என்று சொல்வார்களே, அப்படி ஒரு ஹிட் படம் கிடைச்சிருக்கும். ஆனாலும் கூட வேறு நாயகரை வைத்து வேறு களத்தில் வேறு விதமாக பயணம் செய்து வெற்றிக்காக காத்து கொண்டிருக்கும் விஜய் சார் அவர்களுடைய அன்பு மகன் இந்த திரைத்துறையில் மிகப்பெரிய வெற்றியை அடைய, அவரது முதல் படைப்பான சிக்மா திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றது ஜியோ ஸ்டுடியோவின் சினிமா பெட்டகம். தொடர்வோம், பகிர்வோம், மகிழ்வோம்.